ஐயோ, என்னாச்சு? இன்னைக்கு வா. ஐயோ, இது கனவா நிஜமான்னு தெரியலையே. மேடம் இவ்வளோ அழகா இருக்கே. ஐயோ, இதுலயே கல்யாணம் பண்ண நல்லா இருக்குமே.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
Hello, room service, come to my room 401.
Madam, may come in madam?
Yes, come in.
சொல்லுங்க மேடம், என்ன வேணும்?
எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நீ ஒன்று பண்ணு. ஒரு ஓல்டு மங்கு, மிக்சிங்க்கு சோடா, அப்புறம் இப்போதைக்கு இது மட்டும் போதும்.
மேடம், வோட்கா ட்ரை பண்ணுறீங்களா?
டேய், சொன்னது சைடா,
Okay madam, sorry madam, sorry madam.
Tension ஆக்காத, போய் எடுத்துட்டு வா போ.
Okay madam, எடுத்துகிட்டு வரேன்.
சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
Madam, may come in madam?
Yes, come in.
Madam, இதாங்க மேடம் நீங்கள் ஆர்டர் பண்ண items.
எவ்வளோ ஆச்சு?
Total amount 450 madam.
இந்த புடி, மீதி நீயே வச்சுக்கோ.
Thank you madam.
ஏய், டிவி ஆன் பண்ணிட்டு போடா.
ஓகே மேடம், நான் வரேன்.
ஏ, எங்க போற? வேலை இருக்கா?
இல்லை மேம்.
வந்து உட்காரு.
வேணாம் மேம்,
வந்து உட்காருன்னு சொல்றேன்ல. டேய், சரக்கு அடிப்பியாடா?
பழக்கம் இல்லை மேடம்.
சரி, நீ குடிக்க வேணாம், இங்கே உட்காரு.
Okay madam.
சரி, எனக்கு ஊத்து.
சரி மேம்.
ஏ, நான் யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா உனக்கு?
பெரிய தலைவலியா போல இருக்கு.
ஆஃப்டர் ஆல் எங்க அப்பா கிட்ட வேலை செய்யற மேனேஜர் என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டான் கல்யாணம் பண்ணி. புறம்போக்கு நாய் என்கிட்ட அது பண்ணாத, இது பண்ணாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாதன்னு ஆர்டர் போடுறான்.
இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்
நான் எப்படி வாழ வேண்டியவ, ஆனா நான் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன்? சந்தோஷமா பப்ல
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
சரக்கு அடிச்சுட்டு வாழ வேண்டியது. இந்த ஒரு கல்யாணத்தால என் வாழ்க்கையே நாசமா போச்சு. இந்த 4 சவத்துல என்ன அடைச்சு வச்சிருக்கான். இந்த நிலைமையில நீ சரக்குல தண்ணி ஊத்தி கொடுத்துருக்க. எவ்வளவு கொழுப்புடா உனக்கு.
மேடம்? மேடம், நான் பண்ணல மேடம்.
ஏ, நீ போய் சொல்லாத, எனக்கு தெரியும்டா.
மேடம், நான் பண்ணல மேடம், சத்தியமா சொல்றேன், நான் பண்ணல மேடம்.
ஏ, எனக்கு எல்லாமே தெரியும்.
நான் அவனை சும்மா விட மாட்டேன்.
மேடம் இவ்வளோ சீக்கிரம் ஃப்ளாட் ஆயிடுச்சா? ஓகே, யாருமே பார்க்கல, இடம் காலி பண்ண வேண்டியதுதான்.
ஏய், இவ்வளோ சீக்கிரம் எங்கடா போற?
ஆ சொல்லுங்க மேடம்.
கிட்ட வா.
இதோ வந்துட்டேன் மேடம்.
ஏய், கிட்ட வாடா, இன்னும் கிட்ட வா.
சொல்லுங்க madam. Madam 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 madam. என் வாட்சுக்கு போச்சு. டைம் என்னாச்சு?
Romantic videos, full uncensor videos இப்ப உடனே பார்க்கணுமா?
Jalsa.
ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இது வரைக்கும் ஃபோன் வரல, ஃபோன் வரல, ஃபோன் வரல. ஏன் இன்னைக்கு நிறைய பேச வேண்டியதாக இருக்கு. ஏன் ஃபோன் வரல? ஏன் ஃபோன் வரல இது வரைக்கும்? ஐயையோ, ஃபோன் வரலையே. ஐயையோ, ஃபோன் வரல, ஃபோன் வரல, ஃபோன் வரல, ஃபோன் வரல. என்ன பண்ணுறது? ஏதாவது மறந்துருப்பானோ? ஐயையோ, அல்ல இல்லை, அப்படியெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. ஆஹா ஆஹா, அப்படி இல்லை. ஓகே, கண்டிப்பாக கால் வரும், கண்டிப்பாக கால் வரும். Come on come on, phone phone வர டைம் ஆயிடுச்சு.
என்னப்பா தனியாக சுற்றிட்டு இருக்க? இப்போலாம் நம்மளை கணக்கு தெரியறதில்ல.
இதுக்கு நடுவில் நீ வேறயா?
ஏதோ பொண்ணு கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. இப்போலாம் தனியாக தான் வர, தனியாக தான் போகிற.
டேய், உங்ககிட்ட யாரோ பொய் சொல்லியிருக்காண்டா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நடக்கட்டும் நடக்கட்டும், ஒரு நாள் என்கிட்ட வந்து தானே ஆகணும். அப்போ நான் வச்சுக்கிறேன்.
இவன் வேற நேர காலம் பார்க்காம.
இவங்ககிட்ட மட்டும் எப்படி வந்து மாட்டுறாங்க?
ஆஹா, மேடம் கரெக்ட் டைமுக்கு தான் கால் பண்ணியிருக்கா. நேரில் போய் பார்த்துக்கலாம். மேடம், நான் வந்துட்டேன். ஏய், அப்புறம் மேடம்,
டேய், நீ என்ன பண்ற?
சாரி மேடம், நேற்று ஃபர்ஸ்ட் டே இல்லையா, ஒழுங்காக பண்ண முடியல. இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ நேரம் வேணால் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் கிஸ் கொடுக்கும்போது ஸ்மெல் வருதுன்னு சொன்னேன்ல, அதுக்காக 3 வாட்டி ப்ரஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். மவுத் வாஷ் கூட யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த ஃப்ளேவர்னு சொல்லுங்க. தெரியலல்ல, லெமன் ஃப்ளேவர் தான். பிடிச்சிருக்கா?
ஏய், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீயா வந்தா பக்கத்துல உட்கார்ற, என் கழுத்துல கைய போடுற, அப்புறம் என்னென்னமோ பேசுற. மேனேஜர் கூப்பிடுவா என்ன? சொல்லு.
Sorry sorry madam, sorry madam, sorry madam, sorry madam, நான் கிளம்புறேன் மேடம்.
ஒழுங்கா இறங்கு, கீழே இறங்கு, நில்லு,
இல்லை மேடம், இல்லை மேடம், சாரி மேடம்.
ஸ்ட்ரைட்டா நில்லு.
உடனே JALSA ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஏய், எங்க போற? பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்க, அதனால மன்னிச்சு விடுறேன். சரி, நீ போயிட்ட ஒரு ஓல்டு மங்கு சோடா, அப்புறம் ஒரு பேக்கெட் சிகரெட் வாங்கிட்டு வா. போ,
Okay madam.
சீக்கிரம் போயிட்டு வா.
மேடம் சாரி மேடம், சாவி மறந்துட்டேன் மேடம்.
என்ன எடுத்துட்டு போய் தொலை.
Thank you madam, thank you madam, thank you madam. Bye madam.
தலை எழுத்து என்ன பைத்தியம் ஆக்கிடுவான் போல.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
Madam, may I come in madam?
டே உள்ள வாடா. எங்க வை.
Okay madam, நான் வரேன்.
ஏய் எங்க போற? வேலை இருக்கா?
இல்லை மேடம்.
அப்ப இங்க வந்து உட்காரு.
ஆ okay madam.
கிளாஸ்ல ஊத்து.
இந்தாங்க மேடம்.
ம், பத்தவை. ஒன்று ஒன்றா சொல்லி கொடுக்கணுமா? சொன்னாதான் செய்வியா? கொண்டு வா.
இன்னைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரியலையே.
ஒன்று கேட்குறேன், சரியா? கேட்கவா?
ஆ சொல்லுங்க மேடம்.
உன்கிட்ட ஒரு பொண்ணு வரா, அவ உன் கூட இருக்கணும்னு சொல்றா.
Okay okay, depends on girl madam.
அவளுக்கு நீ எவ்வளோ கொடுப்ப? சரி விடு, இப்ப நானே வரேன் வை, எனக்கு நீ எவ்வளோ கொடுப்ப?
நீங்கள் பார்க்க செம்மையாக இருக்கீங்க, ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு 5000 கூட கொடுக்கலாம்.
ஏய் நான் யார் தெரியுமா? எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? என்னோட பவர் என்னன்னு தெரியுமா? வெறும் 5000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்ற, 40 கோடி ரூபாய் சொத்து இருக்குடா.
நான் அப்படியெல்லாம் சொல்லல மேடம், நீங்கள் தானே சொன்னீங்க. மனுஷனுங்க மேடம், சாரி மேடம்.
என்ன ஓகே சொல்ற? நான் கேட்டா நீ அப்படி சொல்லுவியா?
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
அந்த சதீஷ் என்ன பண்ணா தெரியுமா உனக்கு? 40 கோடி ரூபாய் ராணி என்னை விட்டுட்டு வேற ஒரு பொண்ணு கூட போயிருக்கான்டா.
அப்படியா? வேணாம் மேடம், வேணாம் மேடம், வேணாம் மேடம்,
அப்படி கேட்டா எப்படி சொல்லுவியா? 5000 ரூபாய் எனக்கு ஓகே தான். என் கூட வந்து இருக்கியா? எனக்கு ஓகே தான் எல்லாம்.
வேணாம் மேடம், வேணாம் மேடம், அப்புறம் பிரச்சனை ஆகிடும் மேடம்.
வாடா வா வா.
வேணாம் மேடம், இந்த ட்ரெஸ் இல்லாமல் நான் வெளியே போனால் ரொம்ப அசிங்கமாக இருக்கும் மேடம்.
இந்த சதீஷ் நாயி லெட்டர் எழுதி வச்சுட்டு வேற ஒருத்தி கூட ஓடிட்டான். போலீஸ் கிட்ட கூட என்னால சொல்ல முடியலடா. அவனுக்கு என்னோட வேல்யூ தெரியலடா. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா ஃபீல் பண்ணுவான் பாரு.
இன்னைக்கு ஃப்ளாட் ஆயிடுச்சா? ஓகே, நம்ம கிளம்ப வேண்டியதா.
ஏய் எங்கடா போற?
எங்கேயும் போகல மேடம், வேற மேடம்.
இங்க வா. எதுவும் பண்ணி தொலைய மாட்டேன்டா.
Okay madam.
ஏ கிட்ட வாடா.
வேணாம் மேடம், வேணாம் மேடம், வேணாம் மேடம், வேணாம் மேடம், மேடம்.
வாடாண்ணா.
ஐயோ, என்னாச்சு? இன்னைக்கு வாங்க. ஐயோ, இது கனவா நிஜமான்னு தெரியலையே. மேடம் இவ்வளோ அழகா இருக்கே. ஐயோ, இதுவே கல்யாணம் பண்ண நல்லா இருக்குமே. வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம் போல இருக்கே. என்ன பண்ணலாம்? ஓகே ஓகே, என்ன இருந்தாலும் ஈவினிங் கூப்பிடுவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம். சரி ஓகே.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
பெண்ணை வச்சேன். ஐயோ, பெண்ணு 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 பெண்ணு. ஆ, ஓகே ஓகே ஓகே, கிடச்சிது. இவன் என்ன பண்ணுறீங்க? யார் இது? Sir sir
ஏய் பேசாம இருடா.
sir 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 sir, உங்கள் ரூம் அங்கே தானே இருக்க, நீங்க என்ன பண்ணுற?
ஏய் தெரியும், உன் வேலையை பாரு.
நான் ஏன் வேலையை பார்க்குறதா? என்ன இவ சொல்லுச்சு? அக்கா, நான் காசுக்கு வச்சிருக்கேன், பேலன்ஸ் நாளைக்கு வாங்கிக்கிறேன்.
என்ன ஆச்சு? எவ்வளோ நேரம் ஆச்சு? இன்னும் ஏன் அவன் வரல? எங்க போயிருப்பான்? எவ்வளோ நேரம் என்ன வெயிட் பண்ண வைக்கிறான்? எப்பதான் வருவானோ?
May come in madam?
டேய், எங்கடா போயிருந்த?
சொல்லுங்க மேடம்.
சரி, எனக்கு ஒரு பியர் எடுத்துட்டு வா. சைட் டிஷ்க்கு ஒரு சிக்கன் ரோல் எடுத்துட்டு வா. சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா.
ஓகே மேடம், சரி மேடம், எடுத்துட்டு வரேன் madam. Madam, may come in?
ஒவ்வொரு வாட்டியும் கேட்கணுமா?
வந்துட்டேன் மேடம்.
வாடா உள்ள.
Madam, glass.
ஏ, கிளாஸ் எல்லாம் வேணாம் வேடா. எவ்வளோ நேரம் ஆச்சு?
என்னது இது, கிளாஸ் இல்லாமல் குடிச்சிட்டு இருக்கு? ஐயோ, இன்னைக்கு ரொம்ப டென்ஷன் போல. என்னாச்சுன்னு தெரியலையே, என்ன நடக்க போதோ தெரியல. எதா இருந்தாலும் ஃபோனில் ஒரு வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறது தான் எனக்கு சேஃபான்னு தோணுது. இது சொன்னாலும் திட்ட தான் போகிறாங்க. எதா இருந்தாலும் கேட்டு பார்த்துக்கலாம்.
அந்த சதீஷ் நாய நான் சும்மாவே விட மாட்டேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
அவனை நான் ஆள் வச்சு போட போறேன். நான் யாருன்னு அவனுக்கு காட்டுறேன். என்னை பார்த்தா அழகா தெரியலையா?
நான் எப்போ மேடம் சொன்னேன்?
சரிதான், நீ எதுவும் சொல்லல.
ஓஹோ, ஃப்ளாட் ஆயிடுச்சா?
எதா இருந்தாலும் மேடம் கூப்பிட தான் போகிறாங்க. இங்கேயே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ஏ பொடிடா
மேடம் சொல்லுங்க மேடம், என்னாச்சு மேடம்?
பாட்டில்.
Okay madam. என்ன மேடம் இன்னைக்கு கூப்பிடவே இல்லையே, என்ன பண்ணுறது? நானே ஆரம்பிக்க.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.
Madam may come in?
Yes come in. இன்னைக்கு என்ன எடுத்துட்டு வரேன்னா?
மேடம் நிறுத்துங்க மேடம். டெய்லி என்ன ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வர சொல்லுவேன், அதுக்கப்புறம் சதீஷை திட்டுவேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் அப்படி இப்படி இருக்கும்.
ஆ, என்ன சொல்றான்?
இதுதான் டெய்லி நடந்துட்டு இருக்கு.
ஆ,
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? யாருக்கு இந்த சதீஷ் நடுவில் வந்துட்டே இருக்கு? அவனுக்கு உங்களுக்கு செட்டே ஆகாது. நான் வேணும்னா உங்க லவர் ஆயிடவா?
இவனு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கான்.
இப்போ ஒரு முடிவு சொல்லுங்க.
ஏய், நீ என்ன உளறிட்டு இருக்க? நீ என்ன குடிச்சிருக்கியா? நான் யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? என்னோட பார்.
நிறுத்துங்க மேடம். நீங்க என்ன பேச போறேன்னு எனக்கு தெரியும். என்ன என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இங்க நடந்தாலும் நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இதோ என் மொபைல் இருக்கு, பாருங்க, நல்லா பாருங்க.
ஆ
இப்ப இருக்கா?
ஆ
உண்மையா நான் சொன்னது?
ஆ
ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்குது இல்ல?
ஆ
நான் பொய் சொல்லல.
ஆ.
ஐயோ என்னாச்சு இதுக்கு? வேலை போயிடுச்சா? இல்லை ஒருவேளை பிரெக்னென்ட் ஆயிருக்குமோ? Madam madam.
உடனே Jalsa ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.